வீட்டுக்கு போறதுக்கு என்ன வீட்டுக்கு போறது சும்மா கொஞ்சம் தெரியாத மாதிரி நம்ம தெரியாத மாதிரி பேசிக்கலாம் எல்லாம் ஏதாவது உண்டு

ஐடி கார்டு இருக்கு சார் ஐடி கார்டு இருக்கு சார் நான் பண்ணுறேன் ஐடி கார்டு நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போட போனா கூட நான் அந்த மொபைல் மறக்காம யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு இல்ல எனக்கு என்ன யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு ஐடி கார்டு என்ன சார்

எப்படி சார் என்ன சார் இது ஒரு பேசுறீங்க போனாடி நிறைய பண்ண மாட்டேன் கம்ப்ளைண்ட் பண்றீங்க நாங்க எப்படி இது பண்ண

டிக்கெட்டை கொடுங்க டிக்கெட்டு கொடுங்க டிக்கெட்டு எடுப்பா இருக்கா போட்டு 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 <coughs> போட்டு <coughs>